ஆண்டவரே, ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதம் 57 வசனம் 9.
இந்த அற்புதமான துதியும் கீர்த்தனம் பண்ணுதலும் எந்த சூழ்நிலையில் பாடப்பட்டது? சாதகமான சூழலிலா, எல்லாம் நன்றாயிருக்கும் நேரங்களிலா, அல்லது ஆசீர்வாதமான காலங்களிலா? கர்த்தருடைய தாசன் இவைகளின் மத்தியிலே துதிக்கிறானா என்றால் இல்லை. பாதகமான சூழ்நிலையிலே எல்லாம் எதிரடையாக செயல்படும் பொழுது, கடினமான வேலைகளின் மத்தியிலே அவன் கர்த்தரை துதிக்கிறான். இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய கிறிஸ்தவ வாழ்வின் சாட்சிக்கான பாடம். இந்த சங்கீதத்திலே நாம் பார்ப்போமானால், பேரழிவு சூழ்ந்திட்ட போது, இத்தகைய நேரத்திலே அவர் செட்டைகளின் நிழலை தேடும்போது, விழுங்க பார்க்கிறவன் எப்படி நம்மை அழிக்கலாம் என்ற வேளையிலே, நிந்திக்கிற மக்களின் நிந்தைகளின் போது, இவைகளின் மத்தியிலே ஆண்டவரை தேடி, ரட்சிப்பை தேடி நாம் வரும் தருணத்தின் போது, சிங்கங்களை போன்ற மக்களிடையே நாம் அவதியுறும் பொழுது, தீயை வீசுகிற மக்களின் நடுவிலே நாம் தீமையை சகிக்கும் போது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது, சங்கீதக்காரன் அற்புதமாக ஆண்டவரை துதித்து கீர்த்தனம் பண்ணுகிறான். உலகத்தின் ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன் என்று பாடுகிறான். நாடுகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று பாடுகிறான். நம் சூழ்நிலை எதுவாக இருக்கிறது? ஒருவேளை நம்முடைய சூழ்நிலைகளை கண்டு நாம் அஞ்சி பயந்து நடுங்கி திகைத்து காணப்படுகிறோமா? அவைகளின் ஊடாகவோ அவைகளுக்கு மேலாகவோ தம் கரத்தாலே பிடித்து தூக்கி நம்மை வழிநடத்தி ஆளுகை செய்ய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை நடத்துகிறார் என்ற விசுவாச வாழ்விலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இந்த பாடுகள் நிறைந்த உலகத்திலே, பிசாசுக்கு அடிமைப்பட்ட இந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசுவின் கிருபை, இரக்கம், அன்பான வழிநடத்துதல் தேவை என்றால் அவசியமானது கேட்ட பாதகமான நெருக்கமான கைவிடப்பட்டோமோ என்ற சூழல்தான். நாம் அவருடையவர்களானால் அவரையே துதிக்க வேண்டும், அவரையே கீர்த்தனம் பண்ண வேண்டும். அது ஒன்று தான் நாம் அவருடையவர்கள் என்பதற்கான அத்தாட்சி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எனக்கு இவ்விதமான வாழ்வை நீர் அருள் செய்யும், அதற்கான கிருபை தாரும். ஆமேன்.